இன்றைக்கி kovakkai fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். kovakkai அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும் நீள நீளமாக. அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் கப் கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காய் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணதை ஆறுன உடனே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணணும். தண்ணி ஊற்றக்கூடாது. அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விடணும். ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். மூடி எடுத்துட்டு நல்லா கலந்து விடணும். இதுக்கு வந்து தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சா சீக்கிரம் வெந்துடும் கோவக்காய். தண்ணி ஊற்றி வேக வச்சா ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும். திரும்ப மூடி வச்சுட்டு வேக வைக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ காயில் இருக்க நிறம்லாம் மாறிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இந்த பொடியெல்லாம் போட்ட பிறகு அடி பிடிக்கும், கருகிரும். அதனால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ மூடி வச்சுட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. மூடி எடுத்துட்டு நல்லா கலந்து விடணும். திரும்ப மூடி வச்சிடலாம். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ மிளகாத்தூள் தனியாத்தூள் போட்டு அதில் இருக்க பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிருக்கும். நல்லா வதக்கி விடணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பவுடரை அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விடணும். இது ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதம், ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.